வணக்கம், நான் அறந்தாங்கி சங்கர், திரைப்படம் மற்றும் டிவி தொடர் நடிகராக இருக்கேன். கற்பக விருட்சம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. வாழ்க்கையில பாதிக்கப்பட்ட, வறுமையில கஷ்டப்படுற பல பேருக்கு இந்த கற்பக விருட்ச அமைப்பு நிறைய உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை 6வது ஆண்டுல வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கிறாங்க. இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை நிறுவனத்தார் 75 லட்சம் ரூபாய்க்கு மேலே உதவிகளை பண்ணியிருக்காங்க. இதனுடைய தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு மருத்துவ உதவி, கல்வி உதவி, இந்த மாதிரி பல உதவிகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் எங்களுடைய தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குநர்கள் சங்கத்துக்காக எங்களுடைய உறுப்பினர்களுக்கு ஒரு பொங்கல் பரிசு வழங்குறதுக்காக அவங்ககிட்ட நாங்கள் கேட்டிருந்தோம். அதை அவங்க சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு ஒரு 10,000 ரூபாய் பெறுமானமான பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் வந்து எங்களுக்காக கொடுத்துருக்குறாங்க. நன்கொடை வழங்கியவர்கள் திரு தீனதயாளன் நாயுடு அவர்கள், திரு சீனிவாசன் அவர்கள், திரு கிஷான் அவர்கள், திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள், திரு சக்திவேல் அவர்கள், திரு ராக்கி முத்து அவர்கள், திரு மதன்குமார் அவர்கள், திரு மதுரை பிள்ளை அவர்கள், திரு கார்த்திகேயன் அவர்கள், திரு அஜித்குமார் அவர்கள், திரு தினேஷ் ரெட்டி அவர்கள், திரு தீபம் அவர்கள், திரு தினேஷ் ராமதாஸ் அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ கிருபையாக அவங்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளும் அவங்களுக்கு கிடைச்சி அவர்கள் உடல் நலத்தோட மனநலத்தோட சந்தோஷமாக அவர் வாழ்க்கையில் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குநர் சங்க சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம், நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
சின்னத்திரை இயக்குனர் சங்க உறுப்பினர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கிய கற்பக விருட்சம் நிறுவனத்தாருக்கும் நன்கொடையாளர்களுக்கும் எங்களுடைய சின்னத்திரை இயக்குனர் சங்கம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, Do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.